ஏங்க டீ வச்சிருக்கேன்.
ஆ
உங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு என்ன வேணும்? பன்னு வேணுமா பிஸ்கட் வேணுமா? அப்படிதான் கேட்பேன். அப்ப திரும்பி
அப்படி கேட்க கூடாதுல.
ஏங்க டீ வச்சிருக்கேன், ஸ்நாக்ஸுக்கு என்ன வேணும்?
ஆ அதான் பட்டர் பன் வாங்கிட்டு வந்தேல்ல.
டா இந்தாடா டா டா இந்தாடா. அது எப்படி இருக்குது?
இந்தா இந்தா இந்தா
டா டா இந்தாடா டா இந்தா.
இந்தாடா.
இருங்க இருங்க, டப்பா கொண்டு வந்து திறந்தாக்க இது
நீ அப்படி திருப்பிட்டு தான் திரும்பும்போது எடுக்கணும். இங்க கூட இங்க போய் நான் திருவுறேன், இங்க போய் நான் உரசுறேன்.
ஏ அந்த லைட்டை திரும்ப திரும்பும்போது வைக்கணும் வேற.
நீ கூப்பிடு, போ கூப்பிடு.
டா
அவனை பார்க்காத, என்னைய பாரு, நீ பார்த்துக்கிட்டே செய்யி.
டா இருங்க, கட் பண்ணிக்கலாம்ல,
என்னைய பாருல. அப்படி இல்ல, அது திரும்பும் போறதையும் வைக்கணும் நம்ம.
அதனாலதான் நல்லா இருங்க வரேன்.
ஆஹ் ஒன்றரை கண்ணா இந்தா இந்தா. அதை மட்டும் கூட நம்ம எடுத்துக்கோம்ல.
செட் ஆகாது தங்கம், அது ஒரிஜினாலிட்டி இருக்காது. இருங்க வரேன் ஒரு நிமிஷம்.
அது கரெக்டா திரும்புறதையும் சேர்த்து எடுக்கணும். இப்படி திறந்தாக்க நீ திறக்கிறதுன்னு தெரியும், திரும்புறது எப்படி தெரியும்?
அது இரு இருங்க, ஆ அங்கே நீங்க இருங்க.
ஐ
நாயை மட்டும் நல்லா கவனமாடுறான், அப்புறம் கூட மேல
நான் என்னைய மட்டும் பார்த்துறேன். எடுத்துட்டோமா? அதை பாக்குறேன், எந்திரிச்சிருச்சு. நான் எப்படி நான் திரும்புவேன்?
எடுத்திருக்கானே, எடுத்திருக்கீங்களடா?
நான் எப்படி திரும்புவேன்?
ஆ
அது எந்திரிச்சு கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் திரும்பணும்.
அது எடுத்துட்டீங்க இல்லைங்க.
உங்க அம்மா கால் மட்டும் தெரியும், எங்க ரெண்டு மட்டும் எடுறா, கொஞ்சம் க்ளோஸ் அப்ல வந்து. ம்
இங்க இருந்து ஒரு ஆள் செஞ்சாங்கன்னா அந்த காது பாக்குது பாக்குது.
உன்னை தெரிய வேண்டாம் அந்த டயத்துக்கு பாத்துட்டு தான் கூப்பிடு.
அந்த டா இந்தா இந்தடா டா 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 சூடு.
நீ என்ன பார்க்கணும், அதை பார்க்கணும். ஆமா ஆமா, தனித்தனியாவே எடுத்துக்கலாம். நான் இல்ல எடிட் பண்ணி வைக்க போறேன்.
ஏப்ப நல்லா தானே இருக்குது, நீ ஏன் கடந்து வருகிற?
ஏன் அதுக்கு நான் சொல்லணும்ல. அதுக்கப்புறம் ஆமான்னு சொல்லணும்.
என்னத்த நீங்க சொல்றீங்க?
அப்புறம் ஜல்ஜா பேக்கரியான்னு கேட்கணும்.
அந்த கரெக்டா இன்னொரு நாய் வந்துருச்சு.
ஆமான்னு சொல்லுவேன். சீக்கிரம் ஃபேமஸ் ஆயிட்டா என்ன அப்படின்னு சொல்லணும்.
அதுக்கு மறுபடியும் ஆமான்னு சொல்லுங்க. நீங்க உங்க
எத்தனை ஆமா இங்க எடுத்தீங்க? ஆமா ஆமா ஆமான்னு சொல்லிட்டு இருக்க.
என்னையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அந்த ரெண்டு நாயை நீங்க பாத்துக்கிட்டு இருங்க, கொஞ்ச நேரம் கேட்புட்டுங்க.
அப்ப நீ எல்லாரும் பண்ணி போயிருந்திருக்கணும்.
ஏன் நான் அப்ப போயிருவேன்ல, உங்க மேல மிஸ்டேக் வச்சுட்டு நீங்க சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க முட்டை.
ஏன் இது தனியா எடுக்கணும்?
அது இப்ப நல்லதே பாத்துக்கிட்டு பார்த்து பேச நல்லாதே பாத்துக்கிட்டு இருக்குது.
ஒரே சோட்ல எடுக்கணும்ல, ஒரே டைப்ல எடுக்கணும்ல.
இது கொஞ்சம் நல்லா இருக்கும் முத்த.
சரி எடு. என்னால அப்புறம் போற
என்னத்த செய்ய நீங்க தான் போக சொன்னீங்க. அது மாதிரி தானே எந்திரிச்சுட்டு பாத்துச்சு,
எந்திரிச்சு நின்று பாக்குறதுக்கு இல்லை. அது எந்திரிச்சு நான் பேக்கரி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னதோட அது எந்திரிக்கணும்ல. எந்திரிச்ச நான் எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்க திரும்பணும்.
எந்திரிச்சிருச்சு அது.
ஆஹ்
அதை வச்சுக்கோங்க, அடுத்த டைலாக்க பேசுங்க.
எடிட் நீ தான் பண்ற. பாப்பா பேசுறது அப்படின்னு எடுத்து பாக்க பாப்பா நீ எப்படி எடிட் பண்ற? எந்திரிச்சது குந்திரிச்சது.
இரு. ஆ, அது மண்டையா எடுத்தது எந்திரிச்சு எடுத்துட்டியாப்பா? இரு, ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் கேட்குறேன். அதை எந்திரிச்சது அப்புறம் வச்சுக்கோங்க. ஏங்க டீ போட்டேன், ஸ்நாக்ஸுக்கு என்ன எடுத்துட்டு வரேன்?
ஆஹ் ஏய் அதான் நான் பண்ணு வாங்கிட்டு வந்தேன்ல.
அப்படியே வா, நீ நாய் மட்டும் நாய் மட்டும்
இந்தா
இந்தா இந்தா.
இந்தா இந்தா. ஆமா ஆஹ் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அடுத்து என்ன சொல்ல சொன்ன?
என்ன?
ரெண்டு ரெண்டுன்னு சொல்லி சொல்லி என்னமோ சொல்ல சொன்னோம்ல. எத்தனை எத்தனை வாங்கிட்டு வந்தாங்கன்னா ஒண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
நீ உள்ள போயிட்டீல, இப்ப நீ எடுத்துட்டு வா. என்னைய அவனை சேர்த்து எப்படி எடுக்கணுமோ எடு. நான் ஒன்னே ஒண்ணுதான் நான் சொல்லிக்கிறேன்.
ஆ
ஒன்னா ஆதி தெரியவாண்டி பேசாம இருடின்னு அது அது ரெண்டு பேசுற மாதிரி நீ எடுக்க வா. கிட்ட வாங்க.
ஆ நீ போடா.
அது சரியாங்க. இந்தா இந்தா வா.
இங்கே போடி, அங்கே போ. நீ போடா, நீ உனக்கு தெரியாம தெரியல.
இங்க
ஆ
சொரியாம இருங்க. இந்தா இந்தா இந்தா.
ஒண்ணுதே.
இருங்க இருங்க, பராதா பதறாதீங்க. நீ போடா. ஏய் அங்கே போடி உங்கள் அப்பன்ட்ட.
இந்தா.
ம் போ, இங்கே போ.
இந்தா. இந்தா.
அங்கே போனேன். இங்கே வா, இங்கே வா, இந்த நில்லு. ஆ
இந்தா. இந்தா. ம் ஒண்ணுதே.
நீங்கள் எட்டி விட்டு பாருங்க. நான் கூட அப்படி கூப்பிட்டது இல்லைன்னு சொல்லுங்க.
இரு, அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நான் கூட அப்படி கூப்பிட்டது இல்ல. ஒண்ணுலே பாதி அவ தின்னுட்டு பாதி தான் கொண்டுகிட்டு வருவா.
கூப்பிட்றா அப்படிங்குது. ஏங்க டீ வச்சிருக்கேன், ஸ்நாக்ஸுக்கு என்ன வேணும்?
ஆ? அதான் பட்டர் பன் வாங்கிட்டு வந்தேல்ல.
பட்டர் பண்ணா சல்ஜா பேக்கரியில வாங்கின? சூப்பரா இருக்குமேப்பா. பண்ண வச்சு அந்த கடை ஃபேமஸ் ஆகி போச்சே. நீ இந்த இருக்கிற காலத்துக்கும் பழச பறக்கிக்கிட்டு.
ஆமாங்கிறேன்.
நெசமா பண்ணு வாங்கியிருக்கானா?
ஆமா ஆமா,
குண்டு கருப்பி பாத்துக்கிட்டு இருக்காம போய் பண்ணு எடுத்துட்டு வா.
போய் எடுத்துக்கிட்டு தான் வாயேன்.
ஐயா ராசா, பண்ணு வாங்கினியே, உன் பொண்டு பிள்ளைக்கு மட்டும் வாங்கினியா இல்ல என் பொண்டு பிள்ளைக்கு சேர்த்து வாங்கினியா?
ஒண்ணுதான் வாங்கினேன்.
சும்மா இல்ல உன் பொண்டாட்டி வெளியே வராதது. விக்க விக்க முழுங்குவாப்பா. கொஞ்ச நேரம் சென்று வந்து உனக்கு கையை நீட்டு வா, எங்களுக்கு வாங்கிட்டு வந்த கவரை போடுவா. நாங்க நக்கிட்டு போக வேண்டியது. பட்டர் பண்ணுன்னு சொன்ன உடனே எழுத்த வீட்டுல கடிச்சு கறியை கீழே போட்டு வந்துட்டேன். இந்நேரம் அதை எதை எடுத்துட்டு போனானா?